Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ள போவோம். நம்ம மல்லி சீரியல் இருக்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இப்போ பேச போகிறோம். பருத்தி பால் குடிக்க நைட்டு 12 மணிக்கு நீங்கள் யாராவது போவீங்களா வெளியில்? ஆனால் நம்ம மல்லி போவாங்க. இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கிட்ட நம்ம அரவிந்த் பாபு கிட்ட சொல்லி அரேஞ்ச் பண்ண சொல்கிறாங்க. பருத்தி பால் குடிக்கிற நைட்டில் போய் குடிக்கிறதுனால நம்ம மல்லிக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், மல்லியை எப்படியாவது நைட்டுக்கு வர சொல்லுங்கள், அனுப்பிச்சு வைங்க, நான் வந்து கூப்பிட்டு போகிறேன்னு சொல்ல, இதை கேட்ட பாபு சரி மச்சான் உனக்குலாம் அதான் நான் பண்ணித்தரேன் வாடா அப்படின்னு சொல்ல அவரும் வராருங்க. 11 மணிக்கு வராரு. உடனே மல்லிக்கிட்ட, மல்லி அரவிந்த் வந்திருக்காரு பாரு, கூட போயிட்டு வான்னு சொல்ல, ஏ அவனுக்கு கூறு கெட்டு போய்க்குதா, ஒரு வயசு பிள்ளை நடுராத்திரி இப்படி தனியாக அனுப்புற அப்படின்னு சொல்ல, யார் சொல்கிறதுனா நாகு சொல்கிறாங்க பாபு கிட்ட. பாபு வந்துட்டு யார் கூடயா நான் அனுப்பல, வருங்கால புருஷன் கூட தான் அனுப்புகிறேன், அதுவும் நல்ல பையன், அதெல்லாம் பிரச்சனை இல்லை, அனுப்பிச்சு விடு அப்படின்னு சொல்ல, இவன் நம்ம மல்லி தாங்கி தாங்கி போகிறாங்க. எங்கடா போகிறாங்கன்னு பார்த்தா பருத்தி பால் குடிக்க. இந்த மேட்ரு எப்படி அரவிந்துக்கு தெரியுதுன்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம விஜய் தான் ஐடியா கொடுக்குறாரு. மல்லிக்கு இந்த பருத்தி பால் குடிக்கிறதுனா ரொம்ப பிடிக்கும். ஸோ நைட்டில் மல்லியை கூப்பிட்டு போங்க, வெளில கூப்பிட்டு போனீங்கன்னா அவங்க கொஞ்சம் இம்ப்ரெஸ் ஆகிடுவாங்க உங்கள் மேலேன்னு சொல்ல, இதை கேட்டு நம்ம அரவிந்தோ அதே மாதிரி ஃபாலோ பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் காரில் ஏற்றி ரெண்டு பேரும் ஜாலியாக பேசிட்டு போயிட்டுருக்காங்க. எங்கே போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி வீட்டிலேருந்து ஒரு 3 கிலோமீட்டர் தள்ளி ஒரு பருத்தி பால் விற்கிற ஒருத்தங்க இருக்காங்க. அங்கே தான் போகிறாங்க. அங்கே போயிட்டு பார்த்தா கூட்டமே இல்லைங்க, காலியாக இருக்குது. நம்ம அரவிந்த் முன்னாடி கால் பண்ணி சொல்லிட்டாரோ இல்லை நேரில் போய் பேசிட்டாரோன்னு தெரில, அங்கே யாருமே இல்லை. மல்லி இவர் மட்டும் தனியாக இருக்காங்க. இவங்க போயிட்டு பருத்தி பால் குடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பேசிட்டு ஜாலியாக சந்தோஷமாக சிரிச்சுக்கிட்டே பருத்தி பால் குடிச்சு முடிச்சுட்டு திரும்ப நேராக வீட்டுக்கு கிளம்புறாங்க. கிளம்பும்போது எப்படி இருந்துச்சு இந்த அனுபவம், உங்களுக்கு ஓகேவா, என்ன பிடிச்சிருக்கான்னு நம்மளோட அரவிந்த் கேட்க உடனே நம்ம மல்லி சொல்கிறாங்க, எங்கள் அண்ணாவுக்கு ஓகேனா எனக்கு ஓகே அப்படின்னு சொல்லிடுறாங்க. அண்ணாவுக்கு ஓகேனா ஓகே, எங்கள் அண்ணாவுக்கு ஓகேனா இப்படியே எல்லா பொண்ணுங்களும் டைலாக் சொல்லி ஏமாத்திடுறாங்க. ஆனால் கடைசி வரையும் அவங்க வாயிலேருந்து உண்மையாக வர்றதில்ல, ஆமாம் இல்லைன்னு. சரி விடுங்க, இந்த டென்ஷன் நமக்கு இதுக்கு, நம்ம வீடியோக்குள்ளே போவோம். இப்படி ஒரு பக்கம் இங்கே போயிட்டு இருக்க, இன்னொரு சைடு நம்ம விஜய் நிலாவை பார்த்து காற்று வாங்கிட்டு இருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நிஷா வந்துட்டு மல்லி இல்லைங்க, வெண்பாவை என் கூட அமிச்சிரு, நீ அமிச்சு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு போனதெல்லாம் நினச்சி பார்த்துட்டு நிலாவை பார்த்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காரு. அந்த இடத்துக்கு என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ரஞ்சிதம் வராங்க. வந்துட்டு என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, என்னம்மா என்னாச்சு, ஏன் ஒரு மாதிரியாக இருக்கீங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அவர் சொல்கிறாரு, இல்லையே நான் நல்லா தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லையே, நீ எங்கே வந்த கிளம்பு அப்படின்னு சொல்ல, இவ சொல்கிறா, தனியாக மொட்டை மாடியில் இப்படி நிற்கவே மாட்டீங்க, அது நின்றுட்டு நிலாவை பார்த்துட்டே இருக்க மாட்டீங்க, நீங்கள் நின்று பார்த்துட்டு இருக்கீங்கன்னா எனக்கு தெரியாதா, பேசாமல் மல்லியை வர சொல்லிடுங்க அப்படின்னு சொல்ல, இனி அவள் வரமாட்டா, அவள் வாழ்க்கைக்குள்ளே வேற ஒருத்தன் வந்தாச்சு, நீ மல்லி வச்சு வேணாம் அப்படின்னு சொல்ல, இதான் சகன் ரஞ்சிதம் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்கெல்லாம் போடுறான். ஏன் இப்படி சொல்கிறீங்க, என்னாச்சு, நான் வேணா போய் கூப்பிட்டு வரட்டுமா அப்படின்லாம் சொல்ல, அவள் வாழ்க்கை அவ உண்டு, இனி அவளை தொந்தரவு பண்ண வேணாம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னா, வெண்பா குட்டி தனியாக இருக்கா, அழுவா ஃபீல் பண்ணுவா, நீங்கள் ஏன் இப்படி பண்ணுறீங்க, நீங்களும் உள்ளே போயிருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட ரஞ்சிதம் சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே என்ன பண்ணுறது தெரியாம விஜய், சரி நான் போகிறேன் நீ போன்னு சொல்லிடுறாரு. அதுக்கப்புறம் அவரும் உள்ளே போயிடுறாருங்க. இப்போதைக்கு எபிசோடு இப்படி தான் போயிட்டுருக்கு நண்பர்களே. மறக்காம என்னோட channel subscribe, like and share பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye.